sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு டேட் பாருங்கங்க, 5/5/2025. ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு நியூமரிக் இதில் சொல்லணும்னா ரொம்ப ஒரு ரிமார்க்கபிள் டே அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஒரு வீக் பிகினிங். இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் நீச்சன், சந்திரனும் 4ஆம் இடத்துல இருக்காங்க. ஸோ சகோதர சகோதரிகளிடையே சண்டைகள் வரும். வீட்டில் வந்து இன்னைக்கு எதுவும் லீவுக்கெல்லாம் பசங்க எங்கேயாவது வெளியூர் போயிருப்பாங்க, இல்லை எல்லாரும் ஒன்னா ஒரு வீட்டில் கூடியிருக்காங்கன்னா நம்ம வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை சச்சரவுகள் வரலாம். அலுவலகத்திலையும் இன்று நீங்க அமைதி காப்பது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூரெல்லாம் பிரயாணம் பண்றீங்கன்னா பிரயாணங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். எங்கேயாவது உங்களுடைய லக்கேஜஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஃப்ளைட்ல எல்லாம் போறீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய உடைமைகளையும் பார்த்து கொள்ளுங்க. எங்கேயாவது மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓவர்சீஸ் டிராவல் பண்றவங்க கவனமாக இருக்க வேண்டும். இன்று ரிஷபராசி அன்பர்கள் ஒரு திங்கட்கிழமை காலை வேளை சிவன் ஆலய தரிசனம் நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு முக்கியமான டெசிஷன் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும். அதுல சற்று மனசுல தடுமாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ சாயங்காலம் 6 மணிக்கு மேல எந்த முடிவாக எடுத்தாலும் உங்களுக்கு நல்லது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதனால எங்கேயாவது இன்னைக்கு ஒரு நாள் பூரா எங்கேயாவது ஒன் டே டூர் போயிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இன்று உங்களினுடைய அலுவலக ரீதியாகவும் சில குழப்பங்கள் ஏற்படலாம். முக்கியமா கையெழுத்து போடணும், இல்லை முக்கியமா மீட்டிங் எல்லாம் பேசணும் அப்படின்னா அதுல இருந்து கொஞ்சம் நீங்க ரிஃப்ரெயின் பண்ணிக்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாகவும் நல்ல பேரும் புகழும் அடையும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைவதோடு மட்டுமல்லாமல் பங்கு சந்தையின் முதலீடுகளும் நன்மையை தரும். சிம்மராசி நேயர்கள், நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் சற்று இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது.
துலாம் ராசி அன்பர்கள், உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில இடைஞ்சல்கள் வரலாம். நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மாற்றங்கள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் மன நிறைவும் ஏற்படும். ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று சந்திரனுடன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு தெய்வ அனுகூலமும் நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சுப நிகழ்வுகளும் இன்றைய நாளில் நடந்தேறும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கலாம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலயத்தில் இன்று அர்ச்சனை செய்து கொள்வதும் சிறப்பு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இன்று உங்களுக்கு பெருமைகளும் மற்றும் குழந்தைகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. நற்செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். திருமணம் நின்று போனவர்கள் மற்றும் திருமண தடை இருப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இதிலேயும் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். மீனராசி நேயர்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.